அவல் வச்சு இவ்வளவு டேஸ்ட்டாக இப்படி கூட செய்ய முடியுமான்னு யோசிப்பீங்க. ரொம்பவே புதுமையான அருமையான ரெசிபிங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன்னு நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் அவல் எடுத்திருக்கேங்க. இந்த அவல் பார்த்தீங்கன்னா தடிமனாக இருக்கக்கூடிய அவல் எடுக்காதீங்க. இது மாதிரி மெலிசாக இருக்கக்கூடிய தட்டை அவல் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஈஸியாக பவுடர் ஆகும். நான் இந்த அவல் பார்த்தீங்கன்னா ரெண்டு கப்பு எடுக்க போகிறேன். இதை நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு சேர்த்து அரைச்சிடலாம். அதுக்கப்புறமா இன்னொரு கப்பு சேர்த்து நான் அரைச்சிக்கிறேன். இந்த அவலை நம்ம தண்ணி சேர்க்காம எவ்வளவு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இருந்தாலும் இதை நம்ம சலிச்சு தான் சேர்க்கணும். சலிக்கிறதுக்காக நான் வழக்கரண்டி போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் சல்லடை கூட பயன்படுத்திக்கலாம். நான் இதில் சேர்த்துக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு கப்பு அவலையும் நம்ம அரைச்சிட்டு இது கூடவே நம்ம சலிச்சு எடுத்துக்கணும். இதில் எதுவும் கப்பி ரொம்ப வரலங்க, லேசாக இந்த மாதிரி தான் நிற்கிது குருணை. இதை நம்ம மிக்சி ஜாரில் தட்டிட்டு இன்னொரு கப்பு அவல் அரைக்கும் பொழுது சேர்த்து அரைச்சிடலாம். ரெண்டாவது கப்பு அவளையும் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இதே நம்ம இந்த வழக்கரண்டிக்கு மாற்றிட்டு சலிச்சிக்கலாம். அவலை சலிச்சிட்டு இதை அப்படியே ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம அவல் அரைச்ச அந்த ஜார்லேயே பொட்டுக்கடலையும் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். எந்த கப்பில் நம்ம அவல் அளந்து எடுக்கிறோமோ அதே கப்பில் பொட்டுக்கடலை எடுத்துக்கணும். அதே நான் இதில் சேர்த்துக்கிறேன். எல்லாமே ஒரே அளவுள்ள கப்பில் அளந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு மெஷரிங் கப் இல்லைன்னா டம்ளர் கிண்ணம் அதை கூட பயன்படுத்திக்கலாம். இதையும் நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். நாம் மிக்சிங் பவுலில் அவல் சலிச்சு வச்சுருந்தோங்க அரைச்சதை, அது கூடவே இந்த பொட்டுக்கடலை மாவையும் நம்ம சலிச்சு சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு பாதியாக சேர்த்துக்கிறேன். ஏன்னா வழக்கரண்டி பயன்படுத்துறதுனால கொஞ்சமாக தான் சேர்க்க முடியும். இதே சலடையில் சலிக்கிறதா இருந்தால் அப்படியே மொத்தமாக சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை மாவை நான் சலிச்சு எடுத்துட்டேங்க. அதில் எதுவுமே குருணை எனக்கு வரலை. சப்போஸ் குருணை அதிகமாக வந்ததுன்னா மறுபடியும் அரைச்சி சலிச்சுக்கோங்க. இல்லைன்னா அது தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம சட்னி அரைக்கும் போது கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா ரெண்டு கப்பு பச்சரிசி மாவு நான் சேர்த்துக்கிறேன். இது வீட்டில் அரைச்ச மாவு தாங்க, நீங்கள் கடையில் வாங்கினது கூட சேர்த்துக்கலாம். நம்ம ரெண்டு கப்பு அவல் சேர்த்தோம், அதனால் ரெண்டு கப்பு பச்சரிசி மாவு சேர்க்கணும். இப்போ ஒரு கப்பு சேர்த்துட்டு நான் ஃபஸ்ட்டு சலிச்சுக்கிறேன். இப்போ ரெண்டாவது கப்பு அரிசி மாவையும் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இடியாப்பம் மாவு இருந்தால் கூட, வீட்டில் வறுத்த ஆற வச்ச மாவு இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்காக வறுத்த மாவு தான் சேர்க்கணுன்றதில்ல, வறுக்காத மாவே நம்ம சேர்த்து செய்ய முடியும். இதில் லைட்டாக இந்த மாதிரி முடிச்சு முடிச்சா பாருங்கள், முட்டை முட்டையாக இருக்குது. அது லைட்டாக தட்டி விட்டுட்டு சலிச்சுக்கலாம். இதில் குருணை லேசாக இருக்குது பாருங்கள், அதுக்காக தான் நம்ம சலிச்சுட்டு சேர்க்குறோம். இப்போ இந்த மாவுக்கு தேவையான நம்ம உப்பு காரம் எல்லாம் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எடுக்கிற மாவை பொறுத்து கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்க்குறேன்.
கூடவே இதில் ரெண்டு டீஸ்பூன் எள்ளு சேர்க்குறேன். நான் வெள்ளை எள்ளு தாங்க சேர்க்குறேன். கருப்பு எள்ளு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ரெண்டாவது டீஸ்பூனும் நான் சேர்த்துட்டேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் சீரக பொடி சேர்க்குறேங்க. சீரக பொடி வேண்டாம்னா நீங்கள் ஓமத்தை ஒன்று ரெண்டாக அரைச்சிட்டு, இல்லைனா ஓமத்தை ஊற வச்ச தண்ணியை கூட நீங்கள் பிழிஞ்சு சேர்த்துக்கலாம் வடிகட்டிட்டு. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். நாம் சேர்த்த அவல் அரைச்ச மாவு, பொட்டுக்கடலை மாவு, அரிசி மாவு, உப்பு, காரம் எல்லாமே நல்லா கலந்து விடுங்க. நாம் சேர்த்த உப்பு காரம் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நான் கலந்து விட்டுட்டேங்க. இப்போ இதில் சேர்க்கறதுக்கு நீங்கள் சூடான எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம், அல்லது வெண்ணெயை கூட உருக்கிட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் சூடான எண்ணெய் தாங்க சேர்க்க போகிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அதை அப்படியே சேர்த்து விட்டுக்கிறேன். எண்ணெய் சேர்த்த உடனே அப்படியே பொறுமையாக கை வச்சு பிசைய ஆரம்பிங்க. அப்படி இல்லைன்னா கரண்டி வச்சு கரண்டி காம்பில் கலந்துட்டு கூட நீங்கள் அதுக்கப்புறமா கை வச்சு பிசைஞ்சுக்கலாம். அந்த எண்ணெய் மாவு ஃபுல்லாக மிக்ஸ் ஆகணும், அந்த அளவுக்கு நம்ம கலந்து விடணும். எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா ஃபுல்லாக கலந்து விட்டாச்சுங்க. எல்லா மாவுலேயும் படும்படியாக நல்லா இந்த மாதிரி கலந்து விடணும். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நாம் பிசையணும். கெட்டியான ஒரு மாவு பதத்துக்கு அதே சமயம் நல்லா சாஃப்டாக இருக்கும்படி நம்ம பிசைஞ்சுக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கெட்டியாக மாவு எடுக்கிற அளவுக்கு அந்த பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. அதே சமயம் நல்லா விரல் வச்சு அழுத்தினா சாஃப்டாக இறங்கணும், அந்த பதத்துலேயும் இருக்கணும். பிழியறதுக்காக நான் கரண்டி எடுத்துருக்கேங்க. நீங்கள் பிளேட்டு கூட எடுத்துக்கலாம், இல்லைனா ஃப்ளாட்டாக இருக்கக்கூடிய கிண்ணங்கள் கூட எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்ம பிழியக்கூடிய அந்த murukku குழலையும் எண்ணெய் தடவிக்கோங்க. நான் மூணு ஹோல்ஸ் வச்சு தான் போட்டிருக்கேன். இப்போ நம்ம கொஞ்சமாக மாவு எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். மாவு வறண்டு போகாமல் இருக்கணும்னா மாவை நீங்கள் ஈர துணி போட்டோ இல்லைனா தட்டு போட்டோ மூடி வச்சுக்கோங்க. இப்போ இதில் மாவு நான் சேர்த்துட்டேன். எவ்வளோ அழகாக புளிய வருது பாருங்கள், அருந்து போகாமல் வருது. இதுதான் மாவோட சரியான பதம். இதே மாதிரி தான் நம்ம எல்லாத்தையுமே பிழிஞ்சிட்டு எண்ணெயில் போட போகிறோம். லைட்டாக இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா பிரியாமல் வரும். murukku பொரிக்கிறதுக்காக கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்காங்க. எண்ணெய் சூடாகிடுச்சா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன துண்டு மாவை போட்டு பாருங்கள். போட்ட உடனே சட்டுன்னு மேலே வரணும். இப்போ கரெக்டான பதத்தில் எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம பிழிஞ்சு வச்ச அந்த முறுக்கை இதில் சேர்த்துக்கலாம். நான் மூணு கரண்டி எடுத்து அதில் பிழிஞ்சு வச்சுருக்கேன். எண்ணெயில் எத்தனை போட முடியுமோ அத்தனை நீங்கள் போட்டுக்கோங்க. ஒரு பத்து செகண்ட் விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம திருப்பி விடலாம். இப்போ நம்ம போட்ட முறுக்கை அப்படியே பெரட்டி விட்டுடலாங்க. உடனே பெரட்டினீங்கன்னா உடஞ்சிரும். அதனால தான் ஒரு பத்து செகண்ட் விட்டுட்டு அதுக்கப்புறமா பெரட்டி விடணும். இந்த murukku பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே வெந்துருங்க. ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகாது. நம்ம மிளகாய் தூள் போட்டிருக்கிறதுனால லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். நல்ல முறுமுறுப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நம்ம வெறும் பொட்டுக்கடலை, அவல், அரிசி மாவு தான் பயன்படுத்தியிருக்கோம்.
அவல் வச்சு நீங்கள் இது வரைக்கும் செய்யலைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். murukku நல்லா வெந்துருச்சான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் இதை வச்சு தெரிஞ்சுக்கலாங்க. எண்ணெயில் பாருங்கள், அந்த சலசலப்பு எல்லாமே அடங்கிடுச்சு. கலர் வந்து நான் சொன்ன மாதிரி லேசாக நிறம் மாறி இருக்கும், அவ்வளோதான். ஆனால் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். இப்போ நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். murukku நல்லா உடையாமல் நல்லா வந்திருக்கு பாருங்கள். எண்ணெய் வடியை விட்டுட்டு நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி தான் நான் மொத்த மாவையுமே நான் பொரிச்சு எடுக்க போகிறேன். மொத்த முறுக்கும் நான் உங்களுக்கு பொரிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரெடி பண்ண மாவு எல்லாத்தையுமே நான் murukku சுட்டு எடுத்துட்டேங்க. ஒவ்வொரு முறுக்கும் அவ்வளவு அருமையாக இருக்குது. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருந்தது. நான் ஏற்கனவே டேஸ்ட்டு பார்த்துட்டேன். நல்லா முறுமுறுப்பாக நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நான் எல்லாத்தையுமே பிளேட்டில் அடுக்கி வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது முறுக்குக்கு மேலே வந்திருக்குங்க. நான் சின்ன கரண்டியில் பிழிஞ்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சைஸில் வந்தது. நம்ம வெள்ளை எள்ளு சேர்த்ததுனால அங்கங்கே வெள்ளையாக தெரியுது பாருங்கள். பெரிய கரண்டியில் பிச்சு புழியும் பொழுது பெரிய முறுக்காக வந்தது. நான் ரெண்டுமே கலந்தபடி தாங்க செஞ்சேன். நம்ம கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு கப்பு அவலும் ரெண்டு கப்பு அரிசி மாவு ஒரு கப்பு பொட்டுக்கடலை தான் நம்ம சேர்த்துருந்தோம். எல்லாமே வீட்டிலையே நம்ம அரைச்சிட்டு அரிசி மாவை கலந்துட்டு நம்ம சுட்டு எடுத்திருக்கோம். அவ்வளவு அருமையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. உப்பு காரமும் கரெக்டாக இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு உடச்சி காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ முறுமுறுன்னு இருக்குன்னு. லைட்டாக தான் ஒரு ப்ரெஸ்ஸிங் கொடுத்தேன், நல்லா முளை முளை முளைன்னு உடையுது. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? அதுலேருந்து நான் ஒரு துண்டு எடுத்துக்கிறேன். அருமையாக இருக்குங்க. நான் சாப்பிட்றதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளவு முறுமுறுப்பாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. டேஸ்ட் அவ்வளவு அட்டகாசமாக இருக்குது. நாம் சேர்த்த உப்பு காரம் எள்ளு எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. நீங்களும் இதே அளவில் செஞ்சிங்கன்னா இதே அளவுகள் எல்லாமே சேர்த்துக்கோங்க. சூப்பராக நல்லா பர்ஃபெக்டான ஒரு murukku கிடைக்கும். நாம் பார்த்தீங்கன்னா உளுத்தம் பருப்பும் சேர்க்கலை, கடலை மாவும் சேர்க்கலைங்க. வெறும் பொட்டுக்கடலை மாவு அவல் மட்டும் சேர்த்து செஞ்சுருக்கோம். அவல் சேர்த்து செய்யும் பொழுது டேஸ்ட் அருமையாக அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணலன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.